Hello friends, இந்த வீடியோவில் பேன் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச பேன் கேக். இந்த மாதிரி நம்ம குட்டீஸ் ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ரெண்டு பனானாவை நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மலாக ஸ்பூன் வச்சு மேஷ் பண்ணாலே போதும். அப்படி பனானானே தெரியக்கூடாது அப்படின்னா மிக்சியில் வேணால் அடிச்சுக்கலாம். பட் மிக்சியில் அடிக்கிறத தாண்டி ஸ்பூனில் பண்ணாலே பெட்டர். அதை தனியாக வச்சாச்சு. இப்போ ஒரு பவுலில் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கலாம். நல்லா முட்டையை அடிச்சுட்டு அது கூடவே பால் ஆட் பண்ணலாம். நான் பாலை வந்து கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதிலே சுகரும் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பால் கூடவே ரெண்டு ஸ்பூன் வந்து சுகர் ஆட் பண்ணி நல்லா சூடு பண்ணி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை வந்து எடுத்துக்கலாம். பால் வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது இது கூட வந்து நான் ஒரு கப் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நான் மைதா யூஸ் பண்ணலை. கோதுமையில் பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன்ல, அது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா சேர்த்து கலந்து விடலாம். பீட் பண்ணலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம ஆல்ரெடி மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பனானா, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். ரொம்ப திக்காக இருந்ததுன்னா லைட்டாக பால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சுகர் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஆட் பண்ணும்போது சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகாது நம்ம மிக்ஸ் பண்ணும்போது. ஸோ அது டேஸ்ட் வந்து தனியாக லாஸ்ட்டாக வந்து சுகர் நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் பாலில் கொதிக்க வச்சு அதை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பவுடர் சுகர் ஆட் பண்ணால் டக்குன்னு உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக ஆகிடும். இப்போ நல்லா பேட்டர் ரெடி பண்ணியாச்சு. பேனில் வந்து லைட் நெய் நெய் வந்து அதில் ஒரு கரண்டி ஊற்றலாம்.
நான் அப்ளை பண்ணிட்டு.
ரொம்ப விரித்து விட வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கிற மாதிரி. அதை வந்து ரெண்டு பக்கம் நம்ம திருப்பி எடுத்தோன்னா சூப்பரான பேன் கேக் ரெடி. நல்லா உப்பி வரும். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும், ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் ஹனி யூஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். என் குட்டீஸ் வந்து ஹனி ஊற்றி தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு இது. இல்லை அதுக்கு மேலே வந்து டாப்பிங்ஸ் வந்து நீங்கள் பனானாவே சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே ஹனி ஊற்றலாம். இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக ஏதாவது ஷு ஏதாவது சிரப் மாதிரி இருக்கும்ல, சாக்லேட் சிரப், அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணலாம். குட்டீஸ்க்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணலாம். நட்ஸ் ஆட் பண்ணலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணி ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு இதை கொடுத்தோன்னா அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான் இது. Thank you.
Bye bye.